சிரிக்காதீங்க பிள்ளை.
ஏக்கா இப்படிதான்க்கா தோழிகள்லாம் கேட்க பக்க கேட்க பக்கன்னு வந்து பின்னாடி சிரிப்பாவ. சினிமாலெல்லாம் பார்த்துருக்கேன்க்கா, அதனால தான் நாங்களும் சிரிச்சோம். ஒன்னே ஒண்ணுதான் மிஸ்ஸிங், கட்டில பூ சரம் சரமா தொங்கிட்டு இருக்கோம், அதை மட்டும் தான் காணோம்.
ஏய் போங்கடி.
ஏக்கா ஓனர்க்கா ஆலமேலக்காவே போக சொல்லிட்டாங்க, வாங்க போவோம்.
அலமேலு நீ சரியான ஆள் தான். ஏய் இல்ல பிள்ளை.
சரிக்கா, நாங்க நாளைக்கு காலையில வரோம், குழந்தைய பத்து தந்துருங்க.
நெட்டு மாதிரி கிண்டல் பண்ணாத பிள்ளை. என்னே அலமேலக்கா பாத்துக்கிடுங்கண்ணே, நாங்க வாரோம். ஏ பிள்ளைகளா வாங்க போவோம்.
ஏக்கோ அவ்வளவுதானா, போகணுமா? இன்னும் கொஞ்ச நேரம் இருக்கலாம்ல பார்த்தேன்.
இப்போ உங்களால உள்ள விட்டதே தப்பு, வாங்க வெளியே. அலமேலு பாய் டி.
அலமேலக்கா பாய் பாய்.
பால் குடிக்கிறீங்களா?
இதெல்லாம் இப்ப எதுக்கு அலமேலு? நானே எங்க அக்கா பிள்ளை இப்படி இருக்கேன்னு கவலையில இருக்கேன் அலமேலு.
நானும் அவிய கிட்ட அதை தாங்க சொன்னேன். ஓனரக்கா இருக்காவெல்லாம் அவிய தான் ரெடி பண்ணி விட்டாவ.
அவங்களுக்கு நம்ம கஷ்டம் என்ன தெரியும் அலமேலு.
ஏங்க நீங்க வருத்தப்படாதீங்க, இந்தாங்க பாலை குடிச்சிட்டு தூங்குங்க.
குடு அலமேலு, உட்காரு, நம்ம ரெண்டு பேரும் குடிக்கலாம்.
எனக்கு வேண்டாங்க, நீங்க குடிங்க.
எனக்கும் வேண்டாம் அலமேலு. அலமேலு உன்னைய ரொம்ப கஷ்டப்படுத்திட்டனோ?
இல்லைங்க, இவ்வளவு நேரம் எனக்கு மனசு கஷ்டமா தான் இருந்து, இப்பதாங்க கொஞ்சம் என் மனசுல இருந்த கவலை எல்லாம் குறைஞ்சிருக்கு.
நான் உன்னைய கல்யாணம் கட்டி கூட்டிட்டு வந்துட்டேன். ஆனா உன்னைய நல்லா பாத்துக்கிட முடியுமான்னு எனக்கு கவலையா இருக்கு அலமேலு.
ஏங்க நான் என்ன எங்க வீட்டுல மகாராணி மாதிரியா வளர்ந்தேன்? எங்க வீட்லயும் கஷ்டம்தான். எங்க அம்மா பூ வித்துட்டு வருவாவ, வீட்டுல ஆடு வளர்ப்போம், அதுதான் எங்களோட வருமானமே. எங்க அண்ணன் எப்பயாவது கொஞ்சம் ரூபா கொடுத்து உதவுவான், அவ்வளவுதாங்க எங்க வருமானம். மத்தபடி கஷ்டம்னா என்னன்னு தெரிஞ்சுதான் நான் வளர்ந்துருக்கேன்.
சரி அலமேலு, நான் உன்னைய மகாராணி மாதிரி வாழ வைப்பேன். நாளைக்கு போய் பிரஸ்ஸ திறந்துட்டேன்னு வச்சுக்கேயா, எனக்கு அதுக்கு பிறகு கஷ்டமே இல்லை.
ம் சரிங்க.
தூங்கலாமா அலமேலு?
ம் சரிங்க. ஏ பெரிய பொண்ணு, ஏ ராணி, வாங்க ரெண்டு பேரும் வெளியே. வாங்க பொண்ணு தாயக்கா. நடந்ததெல்லாம் நாங்களும் கேள்விப்பட்டோம். இப்போ மஞ்சு எப்படி இருக்கா? ரொம்ப தான் அக்கறை. உங்க மவளுக்கு என்ன சொல்லி வளர்த்து விட்டுருக்கீங்க? யாராவது கல்யாணம் ஏற்பாடு பண்ணுவாவ? அதை நிறுத்திட்டு வேற ஒருத்தர் கூட கல்யாணம் பண்ணி வைன்னு வளர்த்து விட்டுருக்கீங்களோ? என்ன பேசுறீங்க நீங்க? உங்க மகன் தான் எவ்வளவு ஒருத்தி கூட்டிட்டு ஓடி இருக்கான், உங்க பேத்தி தான் கிணத்துக்குள்ள குதிச்சிருக்கா. எதுக்கு இப்ப எங்க பிள்ளைகள தப்பா பேசுறிய? என் பிள்ளை அந்த பூக்கோழி மாவள கூட்டிட்டு ஓடுனதுக்கு உதவி செஞ்சதே உங்க மாவுளுவா தானே? ஊருக்குள்ள பார்த்தவ எல்லாரும் வந்து சொல்லியாவ. சீ, அசிங்கமா இல்ல? இங்க பாருங்கக்கா, எங்க பிள்ளைகள் அப்படிலாம் கிடையாது. நீங்க தப்பா புரிஞ்சிட்டு இங்க வந்து சண்டை போடாதீங்க. உங்க ரெண்டு பேரும் மாவுளுவலையும் இங்க கூப்பிடு. இல்லன்னு என் முன்னாடி சொல்லட்டும், நான் பாத்துக்கிறேன். நடு ராத்திரி 2 மணிக்கு கோயில்கிட்ட இவ்வளவுக்கு என்ன வேலை? அந்த பூக்காரி மாவளை கூட்டிட்டு வந்து என் மாவன் கூட விட்டுட்டு போயிருக்காளுவே. சரி, பொம்பளை பிள்ளைகளா இவ்வளவுல? இங்க பாருங்கக்கா, உங்க மகன் கூட்டிட்டு ஓடுனதுக்கு எங்க பிள்ளைகளை இப்படி சொல்லாதங்க. எல்லா தப்பும் உங்க மேலதான் இருக்கு. எங்க பிள்ளைகளுக்குலாம் இதுல எந்த சம்மந்தமும் இல்ல. அப்படியா? ரெண்டு பேரையும் கூப்பிடுங்க. நான் கேட்க உண்மையெல்லாம் தெரியும். எங்க பிள்ளைகள இப்ப வீட்ல இல்ல, ஃப்ரெண்ட பார்க்க போறேன்னு போயிருக்குதுவே. இந்த ராத்திரியில ஃப்ரெண்ட பார்க்க போறேன்னு போறாளுவே. இதுலயே தெரியுது நீங்க பிள்ளை வளர்த்துருக்க லட்சணம் என்னன்னு. இப்பயா எவன் எவள காதலிக்கான் கூட்டிட்டு ஓடுங்கன்னு ஐடியா கொடுக்க போயிருப்பாளுவே. இங்க பாருங்க, இதுக்கு மேல இப்படி பேசுனீங்கன்னா உங்களுக்கு மரியாதை கிடையாது. என் பிள்ளை கூட்டிட்டு போய் விட்டதை நீ பாத்தியோ? நான் ஏன் பார்க்கணும்? இந்த ஊரே சொல்லுது. என் பிள்ளைக்கு என் பேத்திக்கு இன்னைக்கு நல்லபடியா கல்யாணம் முடிஞ்சிருக்க வேண்டியது. அது எல்லாத்தையும் கெடுத்தது உங்க ரெண்டு பேர் பிள்ளைகள் தான். பொம்பளை பிள்ளைகளை அடக்க ஒடுக்கமா வளர்க்கணும் பாவ, இப்படியே வளர்க்கறது சரி கேவலமா இல்ல? இங்க பாரு, இதுக்கு மேல உனக்கு மரியாதை கிடையாது. ஆமா, அப்படியே மரியாதை தந்துட்டாலும் ஒழுங்கா பிள்ளைகளை எப்படி வளர்க்கணும்னு கத்துக்கிடுங்க ரெண்டு பேரும். சரி, இந்த மாதிரி ஒரு கேவலத்தை எங்கேயும் பார்த்தது கிடையாது. எவன் கூடயும் எப்படி கெடுக்கலாம்னு அலையிறாள்வே. பொம்பளை பிள்ளைய வளர்த்துருக்க லட்சணத்தை பாரு. சரி, இந்த மாதிரி பேசிட்டு போகுது இந்த பொம்பளை. பொம்பளை பிள்ளைகளை இப்படி பேசுறோங்கிற நினப்பில்ல. ஏக்கா, ரெண்டு பேரும் எங்க போனாள்வே? எனக்கும் தெரியல. கொஞ்ச நாளா அங்க போறது இங்க போறதுமா தான் இருக்கு. ஒழுங்கா வீட்ல தங்குறதே இல்ல. இன்னைக்கு வரட்டும், ஒரு வழி ஆக்கிடுவோம் ரெண்டு பேரையும். எக்கா, அந்த பாரால்வ பாருங்க. நெட்டமாரி, நீ எங்க போயிட்டு வரா? கீதா, எங்க போயிட்டு வரா? அம்மா, ஃப்ரெண்ட தாம்மா பாத்துட்டு வந்தோம். யார் உங்க ரெண்டு பேர் ஃப்ரெண்டு?
அலமேலக்கா.
என்னது அலமேல அந்த பூக்காரி மாவுளா? அப்போ அந்த பாண்டியோட அம்மா சொல்லிட்டு போனதெல்லாம் உண்மைதான். நீங்களும் ரெண்டு பேர் தான் இதுக்கெல்லாம் காரணமா?
ஏம்மா இல்லம்மா, அலமேலக்கா இல்ல, அன்னபூர்ணி அக்கா. அன்னபூர்ணி அக்கா.
பொய் சொல்லாத நெட்டமாரி. இப்பதான் வந்து அந்த பாண்டியோட அம்மா ஆடு ஆடுன்னு ஆடிட்டு போறா. ரெண்டு பேரும் என்ன வேலை பார்த்து வச்சிருக்கீங்க? கீதா, நான் உன்னை இப்படிதான் வளர்த்தணும். மானத்தை வாங்கிட்டியே, உள்ள வா, உனக்கு இருக்கு.
ஏம்மா முறைக்காதம்மா, நான் எதுவுமே செய்யல.
தோலை உரிச்சு இன்னைக்கு தொங்க விட்டுறியே. எவ்வளவு தைரியம் தான் ஹாஸ்பிடல் பில்ல கட்டிட்டு போயிருப்பாவ. என்னதான் அவிய நினைச்சிட்டு இருக்காவ?
யாரம்மா சொல்லியா?
உங்க தாத்தா பாட்டியை தான் சொல்லியே. ஒட்டை இல்ல உறவே இல்லைன்னு சொல்லியாச்சு. வேற எதுக்கு ஆஸ்பத்திரி பில்ல கட்டணும்? என் பிள்ளைக்கு எனக்கு கட்ட தெரியாதோ?
இம்மா அதான் கெட்டிட்டவள விடுமா.
அப்படியெல்லாம் விட முடியாது. என்ன செஞ்ச பாவத்துக்கு பிராயச்சித்தத்தை தேடியாப்ளோ? இதெல்லாம் சும்மா விடக்கூடாது மஞ்சி. இப்பவே போய் அவியல பார்த்து என்ன ஏதுன்னு கேட்டுட்டு வரேன்.
இம்மா எதுக்குமா இப்படி பண்ற? டாக்டர் கேளு, வீட்டுக்கு போலாமா? நீ எல்லாரும் ஒண்ணா போலாம். அஞ்சு பேரும் ஸ்கூலுக்கு போகணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தா.
இன்னைக்கு ஒரு நாள் படிக்கலனா ஒண்ணும் ஆயிராது. நான் அவியல போய் பார்த்து எதுக்கு இப்படி செஞ்சேன்னு கேட்டுட்டு வரேன். இப்படியே விட்டா சரி வராது.
ஏம்மா போவாதங்க வா. ஷோ, எத்தனை நாள் தான் என்ன ஆஸ்பத்திரியில இருக்குது, என்னையும் கூட்டிட்டு போ.
அம்மா ஏன் தான் இப்படி பண்றாளோ? டாக்டர் வந்தா நம்மளே கேட்டு வீட்டுக்கு போக வேண்டியதான்.
மஞ்சுமா, என் மஞ்சு குட்டி எப்படி இருக்கு?
ஏ கிழவி, உன்னையதான் எங்க அம்மா தேடிட்டு வீட்டுக்கு போயிருக்கா. இன்னைக்கு மட்டும் கையில மாட்டினான்னு வச்சுக்க, அவ்வளவுதான்.
அதான் நான் இங்க வந்துட்டேன்லம்மா. உனக்கு தான் இட்லி சுட்டு எடுத்துட்டு வந்தேம்மா.
ஆமா, பெரிய இட்லி சுட்டு எடுத்துட்டு வந்துட்டா. கல்யாணம் பண்ணி வைக்க கல்யாணம் பண்ணி வைக்கன்னு ஏமாத்திட்டு இட்லி ரொம்ப முக்கியம்.
மஞ்சுமா, நான் உனக்கு நல்ல மாப்பிள்ளை, அழகான மாப்பிள்ளைய பார்த்து கட்டி வைக்கேம்மா. பாட்டி நான் சொன்னா செய்வேன்.
இங்க பார் கிழவி, வயிற்றுச்சல கிளப்பிக்கிட்டு இருக்காதே. கையில இருந்த மாப்பிள்ளைய ஓட விட்டுட்டு எனக்கு மாப்பிள்ளை பார்க்க போறாளாம். நீ பார்க்க மாப்பிள்ளை வேண்டாம், நீ அவிச்ச இட்லி வேண்டாம், ஓடி போயிரு.
அப்படியெல்லாம் சொல்லாதம்மா. ரெண்டு வாய் சாப்பிடு. உன் அம்மா உனக்கு என்ன வாங்கி தந்தா?
என்னமோ வாங்கி தந்துட்டு போற, நாங்க திங்க திங்காம போறோம், உனக்கு என்ன? நீ அவிச்ச இட்லி கிட்லில ஒண்ணும் வேண்டாம். இட்லியை தந்து நீ செஞ்ச பாவத்துக்கெல்லாம் மன்னிப்பு கேட்கலான்னு பாக்குறியோ?
மஞ்சுமா, அப்படியெல்லாம் சொல்லாதம்மா. பாட்டி என்ன தப்பு செஞ்சே? நானும் உன்ன மாதிரி தானே வீட்லயே கிடந்தேன். அஞ்சு குட்டி எழுப்பு, ரெண்டு பேருக்கு பாட்டி ஊட்டி விடு.
பாட்டியை விட்டாண்டா பாயசமா விட்டாண்டா, ஓடி போயிரு.
யார் நீங்க? பூங்கொடிமா, என்னம்மா கேள்வி இது? நான் உன் அம்மாமா. நேத்தோட எல்லாம் முடிஞ்சு போச்சு. இப்போ நான் பெத்த பிள்ளைகளுக்கு மட்டும் தான் நான் அம்மா. யாரும் எனக்கு அம்மா கிடையாது. வெளியே போங்க. அப்படிலாம் சொல்லாதம்மா. நம்ம அஞ்சு பிள்ளைய பார்க்கலான்னு வந்தேன். உங்களை யார் ஆஸ்பத்திரி பில்லு கட்ட சொன்னது? என்ன பணம் இருக்குன்னு காட்டுறீங்களோ? என் பிள்ளைய பாத்துக்கிறதுக்கு எனக்கு தெரியும். நீங்க ஒண்ணும் உதவி செய்யற மாதிரி நடிக்காண்டா. போய் உங்க மகனையும் மருமகளையும் பாருங்க, போங்க. நடிச்சுக்கிட்டு வந்து நிக்காவ. பூங்கொடிமா, அப்படி சொல்லாதம்மா. இனி எவனும் எனக்கு மருமவளும் இல்ல, எவனும் எனக்கு மகனும் இல்ல. எனக்கு இருக்கிறது ஒரே ஒரு பிள்ளை, நீ மட்டும்தான். நீ பெத்து எடுத்திருக்க இந்த ரெண்டு பிள்ளைகள் தான் எங்களுக்கு சொந்தம். அதுவே ரெண்டும் தான் எங்க சொத்துக்கெல்லாம் வாரிசுமா. போதும் போதும், உங்களை நம்பி ஏமாந்த வரைக்கும் போதும். வெளியே போங்க. பூங்கொடி அம்மையும் நம்புமா. எனக்கும் நடந்ததுக்கு எந்த சம்மந்தமும் இல்ல. நானும் உன்னைய மாதிரி தான் கலங்கி போய் நிக்கேன். பெத்த வயிறு எனக்கு பத்திக்கிட்டு தான் எரியுது. நான் பெத்த பிள்ளை என் பேச்ச கேப்பான்னு நினைச்சேன். ஆனா அவன் என் சொல்லுவார்த்தை கேட்காம போயிட்டானே. இனி அவன் எனக்கு தேவையில்ல பூங்கொடிமா. நீ எங்களை வேண்டான்னு சொல்லிட்டேன்னா நாங்க எந்த ஆளையாவது போயிருவோம். அப்படி மட்டும் சொல்லாதம்மா.
எம்மா பாட்டி ஆசாதம்மா, பாவமா.
பாவமா பாவம், இவங்களுக்கு தெரியாம ஓடுவானோ? எல்லாரும் சேர்ந்துதான் திட்டம் போட்டு செஞ்சிருக்காவ. பூங்கொடிமா, உண்மையா எங்களுக்கு தெரியாதும்மா. அவன் கல்யாணம் பண்ணிட்டு வந்து நின்ன பிறகுதான் எங்களுக்கே இந்த விஷயம் தெரியும். என்கிட்ட இது வரைக்கும் அவன் சொன்னதே கிடையாதும்மா. நான் பெத்த பிள்ளை நான் சொல்றதெல்லாம் கேட்பான்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா அந்த பூக்காரி மாவ எதேதோ சொல்லி மயக்கிருக்கா நம்ம பிள்ளைய. இல்லனா அவன் இப்படி போற பயலா சொல்லு. என்ன உன் மவனுக்கு சப்போர்ட் பண்றியோ? இல்லம்மா, இல்ல. அவன் செஞ்சதும் தப்புதான், அவன் செஞ்சதும் தப்புதான். இனி அவிய ரெண்டு பேரையும் நாங்க எந்த காலத்துலயும் ஏத்துக்கிட மாட்டோம்மா. எங்களுக்கு நீயும் உன் பிள்ளைகளும் மட்டும்தான் வேணும். எங்க சொத்துக்கெல்லாம் உன் பிள்ளைகள் தாம்மா வாரிசு. அப்பாட்ட சொல்லி எல்லாத்தையும் உன் மாவ பேர்லயே எழுதி வைக்க சொல்லியம்மா. அப்பாவே அம்மாவை மட்டும் வெறுத்துறாதம்மா பூங்கொடி. இப்ப எங்க கிட்ட நடிப்பிய, அப்புறம் அவன் வந்த பிறகு அவன்கிட்ட நடிப்பிய? இல்லம்மா பூங்கொடி, இனி அவன் நம்மளுக்கு வேண்டாம். அவனை முழுசா ஒதுக்கியாச்சு. இனி பிரஸ் கடையை அவன்கிட்ட கொடுக்க மாட்டோம். தோட்டத்திலயும் அவனை சேர்க்க மாட்டோம். எல்லாம் உன் பிள்ளைக்கு உனக்கு தாம்மா. உன் பிள்ளைக்கு நல்ல மாப்பிள்ளைய பார்த்து நான் கட்டி வைக்கேன். இனி மஞ்சு பிள்ளைக்கு மாப்பிள்ளை தேடுறது என் சோழியே. சின்னவளுக்கு அப்பாவே ஃபீஸ் கட்டியேன்னு சொல்லிட்டாவம்மா. என்ன செஞ்ச தப்புக்கெல்லாம் பிராயச்சித்தம் தேடுறீங்களோ? ஒண்ணும் செய்யாத, என் பிள்ளைகளுக்கு என்ன செய்யணும்னு எனக்கு தெரியும். இனி அந்த ஊருக்குள்ளே இருக்க கூடாதுன்னு நாங்க முடிவு பண்ணிட்டோம். நான் இனி என் புருஷன் ஊருக்கு போக போறேன். அங்க என் மாமியாரே காவயிர் கஞ்சியாவது ஊத்தும். அந்த ஊர்ல போய் இருக்கிறதே எனக்கு மதிப்பு தான். இங்க இருந்தா நீ ஒண்ணு பேசுவ, உன் மவ ஒண்ணு பேசுவா, அந்த வந்திருக்காளே ஒருத்தி, அவளா என்ன எங்களை பேசுவா. இதுக்கு மேல எங்களால இந்த ஊர்ல இருக்க முடியாது. என் பிள்ளைகளை கூட்டிட்டு என் மாமியார் ஊருக்கு போறேன். பூங்கொடிமா, அப்படிலாம் சொல்லாதம்மா. நீ இல்லாம அப்பாவும் நானும் எப்படிம்மா இருந்துக்கிடுவோம்? எப்படியாவது இருங்க. இந்த பக்கம் என்ன வந்துடாதீங்க. உங்க வீட்டுக்கு வாங்க.
எம்மா பாட்டி பாவம்மா, அப்படி சொல்லாதம்மா.
பாவம் பார்த்து பார்த்து தான் நீ இந்த நிலைமையில படுத்து கிடக்க. வாயை மூடிட்டு இருந்துரு மஞ்சு. உன் மனசுல ஆசையை வளர்த்துட்டு அவனை வேற ஒருத்திய கூட்டிட்டு போன்னு சொல்லிட்டாவே. இந்த நடிப்புலாம் எனக்கு நல்லா தெரியும். இதுக்கு மேல இங்க நின்னு யாரும் நடிக்காண்ட, உங்களை வீட்டுக்கு வாங்க. மஞ்சுமா, பாட்டி வாரம்மா. பாட்டியை விட்டுட்டு எங்கேயும் போயிடாதங்கம்மா. ஒரே நடிப்பு நாடகமா தான் இருக்கு. சொத்தை எழுதி வைக்காவலாம் சொத்தை. இதுவும் ஏமாத்து வேலையா தான் இருக்கும், எனக்கு தெரியாது. என் வீட்டு பக்கத்துல இனி சேர்க்க மாட்டேன் வியல்களை. மஞ்சு, அவைகிட்ட இனி நீ பேசக்கூடாது. பேசுனா நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது.
எம்மா பாட்டி பாவம்மா, அழுதுகிட்டே போறாவ.
செஞ்ச பாவம் சும்மா விடுமாங்க? நல்ல கண்ணீர் வடிக்கட்டும்.